எதிர சொல்லிக்கிறேன்.
தலைவா ஒரே லைனா வர சொல்லு. இது மாதிரி
கும்பலா லைனா நில்லுங்க, லைனா நில்லுங்க.
கம்மி கம்மி நான் பேசுறேன்.
கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
ஒரு லைனா ஆம்பளை பொம்பளை வர மாட்டாங்க. ஜென்ஸ் தனியா லேடிஸ் தனியா விடுங்க.
இடமே இல்லையடா. அவனே ஏறி உடச்சிட்டு கயத்தூர் வந்து கயத்தூர் ஏறி உடச்சிக்கிட்டு ஊருக்குள்ள புந்துட்டு
வழியை எப்படி எடுத்து
உடச்சிக்கிட்டே வந்துச்சு, உடச்சிக்கிட்டே வந்துச்சு. ஆமா சார், ஆமா ஏறி உடச்சி வந்து எல்லாரும் அரிசி உண்டு, எங்களால இருக்க முடியல. ஊரெல்லாம் ஓட்ட விட்டு போச்சு.
நான் வந்து அண்ணனுக்கு வந்து
அண்ணன் வந்து நம்ம எம்எல்ஏப்பா சிந்தனைச்செல்வன், நம்ம கட்சியோட பொதுச் செயலாளர்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் விடுதலை சிறுத்தை கட்சியில பொதுச் செயலாளர். என்னை கொண்டு போய் அங்க எம்எல்ஏ வைக்கிறாங்க. அங்க நம்ம தொகுதியில நல்லா தான் இருக்கு. தலைவர் அண்ணன் திருமாவளவனும் ரவிக்குமார் எம்பியும் நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க. நம்ம பிரச்சனைக்காக பேசிட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசாங்கம் வந்து நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பணம் கொடுத்து நம்ம அந்த விஷயங்கள்லாம் பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக பேசிட்டு இருக்காங்க. இப்போ நான் 2-3 விஷயம் மட்டும் சொல்றேன். சும்மா உங்க கூட வந்து உட்காந்து உங்களை பார்த்துட்டு போகிறதுக்காக வந்தேன். இளைஞர்கள், நம்ம ஊர் இளைஞர்கள் யார் யார்? யார் ஊராட்சி மன்ற தலைவர்? நான் ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசுறேமா. அதாவது என்னன்னாக்கா, இன்னைக்கு வந்து புயல் மழை பாதிக்கப்படும் போது என்ன நடக்கும்னாக்கா, நம்மளை எல்லாரும் போட்டோ கிட்ட எடுப்பாங்க, வந்து பார்ப்பாங்க, போவாங்க, வருவாங்க. ஏதாவது உங்களுக்கு வந்து அரசாங்கம் முதல்ல வந்து நிவாரணம் கொடுக்கும். இப்போ என்ன அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொல்லி அங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் இவங்கெல்லாம் சேர்ந்து அங்க இருக்கிற ரேஷனை வந்து நியாய விலை கடையில ரேஷன் வாங்கி நீங்க சாப்பாடு செஞ்சு போடுங்க, எதுவாக இருந்தாலும் பிறகு கணக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஏதாவது இவங்க ஏதாவது சமைச்சு போட்டுருப்பாங்க. இப்ப இந்த மாதிரி நம்ம கட்சிக்காரங்க என்ன சமைச்சு கொண்டு வராங்க. இப்ப நமக்கு வந்து பெட்ஷீட்டு, நமக்கு வந்து உடனடியா தேவை வந்து நல்ல குடி தண்ணீர். நல்ல குடி தண்ணீர் வந்துட்டாங்க.
தண்ணியே வரலைங்க சார். கரண்டே இல்ல சார். நல்லா கரண்டே இல்ல, தண்ணி இல்ல, எல்லாம் ஒயர் அடிச்சு கிடக்குது. இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் பாதுகாப்பே இல்ல. அப்படிதான் கத்தணும்.
யாராச்சும் ஒருத்தங்க பேசுனா எல்லாரும்
அடிக்கிற கணக்கு அங்கதான் போயிட்டாருமே கோயிலான கிட்ட.
லாரியில கொண்டு
சண்டை போடக்கூடாது. நிப்பாங்க, அப்படிதான் நிப்பாங்க. கம்முன்னு இருக்கணும்.
கம்முன்னு இருக்கணும்.
உங்களை கத்தது தான் பேரு.
கத்துறவங்க கிட்ட கத்தாதீங்க, ஹெல்ப் பண்ண வரவங்க கிட்ட மட்டும் கத்துங்க.
நாங்க அப்படியே தரணும், யாருமே பாக்கல. வெளில கூட வரல, வேற எட்டி கூட பாக்கல யாருமே.
பிரதர், நான் சிங்கரேத்தனம் தான் பேசுறேன். அங்க நான் சிங்கரேத்தனம் பேசுறேன். சாத்தனூருக்கு தண்ணி அனுப்பிட்டீங்களா இல்லையா? நான் இருக்க வரைக்கும் வரலையே பிரதர். சார், நான் தண்ணி கொடுத்து அனுப்புங்கன்னு சொன்னா கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க சார். நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சொல்லியே அது ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா என்ன நீங்க? இல்ல சார், நான் வந்து இப்ப சொல்லி 2 ஹவர்ஸ் மேல ஆச்சு. I am extremely sorry sir. இது வந்து அவ்வளோ I am not happy. எனக்கு தண்ணி கொண்டு போய் அங்க இறக்கிட்டு எனக்கு போட்டோ போட்டு அனுப்புங்க, போட்டோ போட்டு அனுப்புங்க. இது என்ன, இது எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க வந்து என்ன எந்த ஆங்கிள் இருக்கிறீங்க? நீங்க what you are doing sir? என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இல்ல, நான் வரும்போதே ஆக்சுவலா நான் நீங்க என்ன அக்கம்பனி பண்ணிருக்கணும். நான் வரேன்னு சொல்லும்போது நீங்க வந்து டிஸ்பைட் ஆஃப் எந்த கான்ஸ்டியூன்சி இருக்கு, நான் ஒரு எம்எல்ஏ வரணும் போது நீங்க என்னோட அக்கம்பனி பண்ணிருக்கணும். கலெக்டர்கிட்ட கூப்பிட்டு கேட்கறேன், ஏன் வரலையான்னு கேட்கறாரு. நாளைக்கு அனுப்புறேன்னு சொல்லிருக்காரு. சப் கலெக்டரோ கலெக்டரோ நாளைக்கு வரேன்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு செக் ரெடி பண்ணிட்டீங்களா? It's okay sir, பரவாயில்ல, நிறைய வேலைகள் இருக்கு, நான் அதெல்லாம் தப்பா எடுத்துக்கல. ஹலோ, இல்ல அது நான் தப்பா எடுத்துக்கல. நீங்க இல்ல நம்ம சைடுல இன்னும் கொஞ்சம் ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்கணும்ன்றதா சொல்ல வரேன். It's okay sir. இல்ல இப்ப அந்த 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 ஒரு 3 பேர் இறந்து போயிட்டாங்க. செக் ரெடி ஆயிடுச்சா? சரி, நான் அமைச்சரை கூப்பிட்டுருக்கேன். அமைச்சர் முடிஞ்சா வரட்டும், அப்படி இல்லைனாக்கா யார் வராங்களோ அதை ரெடி பண்ணிடுங்க. சரி, இப்ப தண்ணி எங்க கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இப்ப நான் கயத்தூருங்கிற ஊருக்கு வந்திருக்கிறேன். ஃபுட்டு மத்தியானம் கொடுத்து விட்டீங்களா? சரிங்க சார், சரிங்க sir. It's okay, very good sir, very good sir. எனக்கு இங்க வாட்டர் சப்ளை இல்லைங்கிறாங்க சார். இப்ப இந்த நம்ம ஆதிதிராவிடர் பகுதியில் இருக்கிற இடத்துல இல்ல, நானு உங்ககிட்ட என்ன சொன்னா, உங்க வீடியோவை லைன்ல வர சொல்லுங்கன்னு சொன்னேன் நான் மத்தியானம். சரிங்க சார், சரிங்க சார். எனக்கு கயத்தூருக்கும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் தண்ணி அனுப்பி விட்டுருங்க. நாளைக்கு அந்த இது ரெடி ஆயிடுச்சுன்னா பாத்துடலாம். நாளைக்கு நம்ம பார்க்கும்போது சார் கொஞ்சம் வந்து இவர் அந்த நீர்வளத்துறையில இருந்து அதிகாரி இருந்தா தகவல் சொல்லிடுங்க. நான் வந்து அவர் செக்ரட்டரி கவர்மெண்ட் அவர் மணிவாசகர் தகவல் சொல்றேன். நாளைக்கு அந்த அந்த வாய்க்கால் இருந்து எப்படி எக்ஸஸ் வாட்டர் உள்ள நம்ம இது சாத்தனூருக்குள்ள எப்படி உள்ள வந்துச்சுன்னு கொஞ்சம் பாத்துடலாம். ஓகே ஓகே, வீடியோ கொடுங்க.
தட்டுதானா?
Zoom meeting.